சிம்மராசி அன்பர்கள் சூரிய பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அப்போ இந்த மாதம் தொடங்கும் பொழுதே சூரிய பகவான் இருக்கிற இடம் ரிஷபத்தில் இருப்பாரு. அவரோட புதன் பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த தருணம், அந்த சூரியனும் பிளஸ் புதன், அந்த புதன் பெயர்ச்சியாகக்கூடிய நாள் ஜூன் மாதம் ஆறாம் தேதியே பெயர்ச்சியாகி மிதுனத்திற்கு சொந்த வீட்டுக்கு ஆட்சி பெறுகிறார். அப்போ உங்களுடைய இரண்டாம் பாவாதிபதியும் பதினோராம் பாவாதிபதியும் ஆட்சி பெறுவது மிகச்சிறந்த அமைப்பு. அந்த புதன் பகவானுடன் மீண்டும் சூரிய பகவான் பெயர்ச்சியாகி லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய நாள் பாத்தீங்கன்னா ஜூன் பதினஞ்சாம் தேதி. அப்போ பதினஞ்சாம் தேதி மீண்டும் சூரியனும் புதனும் இணைந்து ஆதித்ய அமைப்பு பெறுகிறார். அப்போ பெரிய லெவல்ல ஒரு டேர்னிங் அந்த இடத்துல கிரியேட் ஆகும் உங்களுக்கு. ரெண்டாவது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இத்தனை நாளா செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துல போய் நீச்சம் அடைஞ்சிருந்தார். நாலாம் பாவாதிபதி பிளஸ் பாக்யாதிபதி. ஒருத்தருக்கு பாக்யாதிபதியே போய் நீச்சம் அடைஞ்சு பன்னெண்டுல மறைஞ்சிட்டா அப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் எல்லாமே டிராப் ஆயிடும், பிரேக் ஆயிடும்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி நாலாம் அதிபதின்றது உங்களுடைய ஆரோக்கியம் பிளஸ் சந்தோஷம், இதை ரொம்ப கெடுத்துருச்சுன்னே சொல்லலாம். கடந்த காலகட்டங்களில் இதனால நிறைய மன அழுத்தங்களுக்கு நீங்க ஆளாயிட்டீங்கன்னு சொல்லலாம். இதுல குடும்பஸ்தானத்தில் இருந்த கேதுவால குடும்ப ரீதியில இனம் புரியாத குழப்பங்களும், தன்னுடைய பேச்சு எடுபடாத அளவுக்கு மன உளைச்சலும், குடும்பத்துல ஒற்றுமை இல்லாத அளவுக்கு தேர்ட் பர்சனால உண்மையிலேயே சொல்லணும்னா எதெல்லாம் எந்த சூழல் எல்லாம் உருவாகக்கூடாதோ அது எல்லாமே உருவாகக்கூடிய நிலைமைகள் எல்லாம் கடந்துட்டீங்க. பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி சில முடிவுகள் எடுக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாம் கடந்து வந்தவங்க சிம்மராசி அன்பர்கள். ஏன்னா சிம்மராசி அன்பர்கள் பொறுத்தவரையிலும் ஒரு இடத்துல போய் நின்னா மத்தவங்க பிரச்சனையெல்லாம் நீங்க சால்வ் பண்ணிட்டு வருவீங்க. எத்தனையோ பேர் பிரச்சனைகளை சரி செஞ்சீங்க. எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில திருமண முயற்சிகள் எல்லாமே அவங்க குடும்பத்துல பிள்ளைகளுக்கு நடக்கல, அவங்களுக்கு நடக்கலன்னு வருத்தத்துல இருக்கும் பொழுது நீங்க போய் அதெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு வந்திருக்கிறீங்க. இன்னைக்கு அதே உங்க குடும்பத்துல நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை நீங்க எவ்வளவோ ரிஸ்க் எடுக்கிறீங்க. ஆனா எதுவுமே கை கொடுக்க கொடுக்காத அளவுக்கு பாதிப்புகள். அது மட்டும் இல்ல, மூன்றாவது நபர்களுக்கு போய் ஒண்ணு செய்யும் பொழுது பத்து தடவை யோசிச்சு கேட்டு செய்வீங்க. அது இன்னைக்கு வரைக்கும் நல்லா தான் இருக்கு, உங்க ராசியோ இல்ல உங்களுடைய மேனேஜ்மெண்ட்டோ. ஆனா அதுவே உங்களுடைய குடும்பத்துல நடந்த சுபகாரியத்துக்கு மத்தவங்களுடைய வார்த்தைகளை நம்பி செய்து இன்னைக்கு நீங்க ஏமாற்றத்தை சந்திச்சீங்கன்னு தான் சொல்லலாம். இதனால இன்னைக்கு அவங்களுடைய லைஃபே பிளாக் ஆகி நிக்குதுன்னு சொல்லலாம். அப்படி நிறைய மன அழுத்தங்களை கடந்து வரக்கூடிய அளவுக்கு இந்த கேது பகவான் ஒரு புறம் உங்களை பாதிப்புகள் கொடுத்துருச்சு. இதுலயும் அஷ்டமஸ்தானத்துல இருந்த ராகுவால ஹாஸ்பிட்டல் செலவு, மருத்துவ செலவு, வண்டி வாகனங்களில் ரீதியில விபத்துகள் சார்ந்த அமைப்புகள் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க. அதுலயும் இந்த சிம்மராசி அன்பர்கள் பர்டிகுலரா உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருந்த கண்டகச்சனியினாலையும் இப்ப அஷ்டமச்சனி உங்களுக்கு தொடங்கி இருக்கு. எங்க ஒரு இதனால ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கு. அப்போ இது எல்லாமே நமக்கு நெகட்டிவா ஆயிடுமா நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிறைய நெகட்டிவ்களை கடந்து வந்துட்டீங்க.
உங்களுக்கு வேண்டியவங்க உங்களை விட்டு பிரியக்கூடிய நிலைமைகள், எங்கெங்கெல்லாம் வரவு செலவு நல்லா இருந்ததோ அங்கெல்லாம் சலிப்பு சங்கடங்கள் வரக்கூடிய நிலைகள், உங்களை மாதிரி பர்ஃபெக்டான வரவு செலவு செஞ்சவங்க இல்லை, இப்போ உங்களை மாதிரி க கஷ்டப்பட்டு நிற்கக்கூடிய நிலைமையில் இருக்கிறவங்களும் இல்லை. படுத்தா தூக்கம் இல்லாத அளவுக்கு பல யோசனைகள் சிந்தனைகள் எல்லாமே உங்களை சூழ்ந்து நிற்குது. மொத்தத்துல நீங்க ஒரு சுமை தாங்கின்னு சொல்லலாம். அப்படி எல்லா விதத்திலையுமே தாங்கி நின்ன நீங்க இன்னைக்கு நமக்கு ஒரு பிரச்சனைன்னு பார்க்கும் பொழுது யாருமே கை கொடுக்கலையேன்ற ஒரு மன வருத்தம் உங்களுக்குள்ள இருந்துகிட்டு தான் இருக்கு. இது எல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் உங்களது முயற்சியால இந்த ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் சரி செய்து மீண்டும் ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்து குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்களும் உங்க வாழ்க்கை கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகளை கடந்து வந்தவங்களுடைய அவங்களுடைய லைஃப் டோட்டலா கிளாரிட்டிக்கு வரணும்னு நினைச்ச நீங்க அதற்கு ஒரு வழி பிறக்கமா நினைச்சீங்க இல்லையா, அதுதான் நான் சொல்றேன். கேது ஒரு பக்கம் உங்களுக்கு ஜென்மத்துக்கு வந்துட்டாரு. இப்போ அந்த புதனும் பிளஸ் லாபஸ்தானத்திற்கு அதிபதி புதனும் உங்க ராசினுடைய அதிபதியும் பதினோராம் பாவத்துல ஆட்சியும் பிளஸ் இணைந்து ஆதித்யா யோகம் பெறக்கூடிய இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உரிய பிரச்சனைகளுக்குரிய தீர்வுகளுக்கு முதல் படி எடுத்து வைக்க போறீங்க. படிப்படியா உங்க பிரச்சனைகள் தீரப்போகுது. உங்களுடைய கடன் சுமைகள் நீங்க போகுது. உங்க வேலையில இருந்த குடைச்சல்கள் எல்லாம் விலகி அந்த வேலையில ஒரு பெரிய லெவல்ல ஒரு போக்கஸை உருவாக்க போறீங்க. அதனால மாபெரும் சக்சஸை நீங்க அடைய போறீங்க. குறிப்பா சொல்லணும்னா வேலையில குறிப்பா உங்களது இடம் மாற்றங்கள், நம்ம இங்க இருக்கலாமா வேற எங்கேயாவது மாறலாமான்னு யோசிச்சவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அந்த வாய்ப்புகள் பெரிய லெவல்ல உங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல் கிடைக்கும். வெளிநாடு முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. வெளிநாட்டில் இருந்து ஒரு நல்ல ரிசல்ட் அடைய வேண்டிய நேரத்துல சில பிரச்சனைகளுக்கு ஆளாயிட்டேன், செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கக்கூடிய நிலைமைகள் சிம்மராசி என்பவர்களுக்கு உருவாயிடுச்சுன்ற ஒரு மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பா அதை எல்லாத்தையும் உடைச்சு சுக்குநூறாக்கி மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து உங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு நிலையை உருவாக்க போறீங்க, உண்டாக்க போறீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. மொத்தத்துல சிம்மராசி அன்பர்களுக்குரிய ஒரு அருமையான கிரக பயிற்சிகள் எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்க போகுது. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கே வந்து நிற்கிறாரு. ஆல்ரெடி நீங்க ஸ்ட்ரைட் ஃபார்வேர்ட், உண்மையா பேசுவீங்க, ஓப்பனா இருப்பீங்க, நேர்மையா செயல்படுவீங்க, நம்பி வந்தவங்களுக்காக எதையும் இறங்கி செய்வீங்க. அப்படி குடும்பத்துக்காக நிறைய விஷயங்கள் செய்து தன்னை சார்ந்தவங்களுக்காக நிறைய விஷயங்கள் விட்டு கொடுத்து இன்னைக்கு வெறுங்கையோட நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளானவங்க சிம்மராசி அன்பர்கள் தான். பட் எங்கே எப்படி நின்னாலும் அந்த இடத்துல இருந்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு திறமையும் ஆற்றலும் முயற்சியும் உங்ககிட்ட தான் எப்பவுமே இருக்கும். அதற்கு தகுந்தவாறு உங்களுக்கு குரு பெயர்ச்சி டாப் லெவல்ல இப்போ இருக்கு. அந்த குரு லாபஸ்தானத்துல பாத்தீங்கன்னா குரு, சூரியன் பிளஸ் புதன் மூன்று கிரகங்களும் அந்த இடத்துல இணைவு உருவாகி உருவாக போகுது. அந்த சூரியன் பிளஸ் குருவை பத்தி அடுத்த காணொலியில உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தெளிவா உங்களுக்கு நான் சொல்றேன். அப்போ இப்பேற்பட்ட ஒரு அருமையான ஒரு ஃபோக்கஸ் உங்களுக்கு கிடைக்கிறது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. மற்றவங்களுடைய பார்வைகள் உங்க மேல விழும். மற்றவங்க உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் இருக்க போகுது. உங்களுடைய ஒவ்வொரு எஸ்டிமேட்டும் உங்க லைஃப்ல பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் கொடுத்து மாபெரும் திருப்பங்கள் உண்டாக்க போகுது. உங்களது வரவு செலவு ரீதியில் உங்களுக்கு வர வேண்டிய பணமும் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்க கேட்ட இடத்துல பண உதவி உண்டாகும், உருவாகும். உங்களுக்கு புது நட்புகளால சில மாற்றங்கள், திடீர் தொழில், திடீர் வேலை சார்ந்த வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகக்கூடிய வழிகள் பிறக்க போகுது. அதுலேயும் சிம்மராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில குறிப்பா சொல்லணும்னா கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருந்த சில மன அழுத்தங்கள், மன உளைச்சல்கள் எல்லாமே நீங்கி ஒரு விதமான ஒரு நல்ல கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுலேயும் சிம்மராசி அன்பர்களுக்கு திருமணமாகி ரொம்ப நாளாயிடுச்சு, ஆனா புத்திர பாக்கியம் கிடைக்கவே இல்லைன்னு நினைச்சு வருத்தத்தில் இருந்தவங்களுக்கு கிடைக்குதுங்க. ஆனா மூணு நாள், மூணு பத்து நாள், ஒரு மாசம் நிக்கிற மாதிரி இருக்கு, மறுபடியும் பார்த்தா போயிடுது. என்னன்னே தெரியல. ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு விதமான ஒரு பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமை. ஏன் இப்படி, எதனால இப்படி? கோயில் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, ஆனா என்னன்னே தெரியல, அதற்குரிய ரிசல்ட்டும் கிடைக்கல. மருத்துவ ஆலோசனை ரீதியில நாம் எடுக்கிற ட்ரீட்மெண்ட் கூட எனக்கு பின்னாடி வந்தவங்களுக்கு கூட சக்சஸ்ஃபுல் கொடுக்குது, பட் எனக்கு அது ஃபிளாப் ஆயிட்டே இருக்கு, டிராப் ஆயிட்டே இருக்கு. ஏன் இப்படி இருக்குன்னு தெரியலன்ற குழப்பத்தில் இருக்கிற உங்களுக்கு குடும்ப ஸ்தானாதிபதியும் பலம் பெறுகிறார். அதே நேரத்துல லாப பஞ்சமாதிபதி உங்களுடைய ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதி குரு பகவானும் உங்களது லாபஸ்தானத்துல நின்று அவர் சுய பார்வையா ஐந்தாம் வீட்டை பார்க்கிறாரு. அப்போ புத்திர பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கிற ஒரு நேரமா இது உங்களுக்கு அமைய போகுது. உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் எல்லாமே கை கொடுக்க போகுது. அதுலயும் குறிப்பா உங்களுடைய எஷ்ட எட்டாம் வீடு இப்ப அஷ்டமஸ்தானாதிபதி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒன்பதாம் இடத்தில், அதாவது எப்படின்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல, அதாவது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் நிற்கிறார். எப்படின்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் பாவாதிபதியும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் பாவாதிபதியும் உங்களுக்கு வந்து ஒன்பது பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல நிற்கிறாரு. அப்ப கண்டிப்பா தொழில் ரீதியில நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். கவலைகள் வேண்டியதில்லை. கம்பல்சரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு நேரமா இது உங்களுக்கு அமைய போகுது. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸ், பூமி சார்ந்த பிரச்சனைகள், இடம் சார்ந்த பாதிப்புகள், வழக்கு சார்ந்த பிரச்சனைகள், இது எல்லாமே சரி செய்யக்கூடிய ஒரு நேரமா உங்களுக்கு அமைய போகுது. ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய ரொம்ப நாளா தீர்க்க முடியாம இது நான் என்னென்னவோ பண்றேன், பட் எப்படி பார்த்தாலும் எனக்கு இது வந்து ரிலீஃப் ஆகல. குறிப்பா சிம்மராசி என்பவர்கள் நரம்பு, ஜவ்வு பிளஸ் எலும்பு வரைக்குமே பாதிப்புகள் தரக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த பிரச்சனைகள் ரிலீஃப் ஆகி ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதற்குரிய நல்ல ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. மொத்தத்துல சிம்ம ராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலமா அது இருக்க போகுது.